சூப்பர். டைரக்டா பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. கேமரா வழியா பார்த்தா டல்லா தெரியுது. வாங்க அப்படியே நடந்து போயிடுவோமா? டிக்கெட்டா ஐம்பது ஐம்பது டாலர். அங்கிள், இங்க ரெண்டு ட்ரீ இருக்கு. இந்த சைடு ரெண்டு ட்ரீ. ஏன் இந்த மழை சும்மா தூறிக்கிட்டே இருக்கு? வாங்க. என்ன படிச்சீங்க? ஆமா, நான் வெளியில வர்றது அதுக்கே பிடிக்கல. நல்ல மழையா இருக்கு. எனக்கு பர்கர் பர்கரா மெக்சிகன் வேணா வாங்கி கொடுங்க. வரேன் இருங்க. மழை வந்தா அங்க போய் ஒதுங்கலாம். அட இருங்க அங்கிள், முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன். வரேன். ம், இருட்டு ஆனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.